ஐரோப்பிய தமிழ் வானொலி உறவுகளுக்கு இனிய வணக்கம். வள்ளுவர் வாக்கு. அறவினை யாதெனின் கொல்லாமை கோறல் பிறவினை எல்லாம் தரும். எந்த உயிரையும் கொல்லாதிருப்பதே அறச்செயலாகும். கொலை செய்தல் தீய வினைகள் அனைத்தையும் விளைவிக்கும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி. தன்னை உயர்ந்தவனாகவும் இன்னொரு மனிதனை தாழ்ந்தவனாகவும் கருதுபவன் மனநோயாளி. தொடர்வது வரலாற்றில் இன்று. மார்ச் பதினொன்று கிரிகோரியன் ஆண்டின் எழுபதாம் நாள். நெட்டாண்டுகளில் எழுபத்தோராம் நாள். ஆண்டு முடிவிற்கு மேலும் இருநூற்று தொன்னூற்றி ஐந்து நாட்கள். நிகழ்வுகள். இருநூற்று இருபத்தி இரண்டு ரோம பேரரசர் எலகபால் கிளர்ச்சி ஒன்றின் போது அவரது தாயாருடன் சேர்த்து பிரடோரியர்களால் படுகொலை செய்யப்பட்டார். இவர்களது உடல் ரோம நகர வீதிகளால் கொண்டு செல்லப்பட்டு டைபர் ஆற்றில் வீசப்பட்டன. ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்தி ஒன்பது புரோந்து உள்நாட்டு போரில் பிரான்சுடன் அமைதி உடன்பாடு எட்டப்பட்டது. ஆயிரத்து எழுநூற்றி இரண்டு முதலாவது ஆங்கில நாளிதழான த டெய்லி கிராண்ட் லண்டனில் வெளியிடப்பட்டது. ஆயிரத்து எழுநூற்று எண்பத்தி நான்கு மங்களூர் உடன்படிக்கை எட்டப்பட்டதை அடுத்து இரண்டாவது ஆங்கிலேய மைசூர் போர் முடிவுக்கு வந்தது. ஆயிரத்து எண்ணூற்று பன்னிரண்டு சேர் ராபர்ட் பிரவுன்ரிக் பிரித்தானிய இலங்கையின் மூன்றாவது ஆளுநராக நியமிக்கப்பட்டார். ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தொன்று அமெரிக்க உள்நாட்டு போர். அமெரிக்க மாநிலங்களின் கூட்டமைப்பு புதிய அரசியலமைப்பை அறிமுகப்படுத்தியது. ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தி நான்கு இங்கிலாந்து செபீல்ட் நகரில் இடம்பெற்ற வெள்ளப்பெருக்கினால் இருநூற்று முப்பத்தெட்டு பேர் உயிரிழந்தனர். ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தி எட்டு ஐக்கிய அமெரிக்காவின் கிழக்கு கரையில் பெரும் பனிப்புயல் தாக்கியதில் நானூறு பேர் வரையில் உயிரிழந்தனர். ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றி ஏழு மேற்கு வெர்ஜீனியாவுக்கு மேலாக பறந்த எரிவெள்ளி ஒன்று வெடித்து சிதறியதில் சேதம் ஏற்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இரண்டு இலங்கையில் காங்கேசன்துறையில் இருந்து சாவகச்சேரி வரையான இருபத்தொரு மைல் நீள புகையிரத பாதை அமைக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐந்து இலங்கையில் காங்கேசன்துறை முதல் மதவாச்சி வரை புகையிரத பாதை அமைக்கும் பணி முடிவடைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பதினேழு முதலாம் உலக போர். பாக்தாத் நகரம் ஜெனரல் ஸ்டான்லி மோட் தலைமையிலான ஆங்கிலோ இந்திய படைகளிடம் வீழ்ந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பதினெட்டு ரஷ்யாவின் தலைநகரம் பெட்ரோகிராட்டில் இருந்து மொஸ்கோவுக்கு மாறியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி ஒன்று சோவியத் ஒன்றியத்தில் வேலைக்கும் சோவியத் ஒன்றியத்தை பாதுகாக்கவும் ஆயத்தமாயிரு என்ற இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்று இரண்டாம் உலக போர். அமெரிக்க அரசு தலைவர் பிராங்க்லின் ரூசவெல்ட் கடன் குத்தகை ஒப்பந்தம் சட்டத்தை அமுல்படுத்தினர். இதன் மூலம் அமெரிக்க தயாரிப்பு போர் தளவாடங்கள் நேச நாடுகளுக்கு கடனாக அனுப்பப்பட்டன.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்து இரண்டாம் உலக போர். ஜப்பானிய கடற்படை அமெரிக்க பசிபிக் கடற்படை தளங்கள் மீது மிக பெரிதான காமிகாஸ் தாக்குதலை ஆரம்பித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்து இரண்டாம் உலக போர். ஜப்பானின் பொம்மை அரசு வியட்நாம் ராச்சியம் பாவோதாய் தலைமையில் அமைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஆறு நாசிகளின் அவிவிட்ஸ் வதமிகாமின் முதலாம் கட்டளை அதிகாரி ருடோல்ஃப் ஓஸ் பிரித்தானிய படைகளால் கைப்பற்றப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டு ஐக்கிய அமெரிக்காவின் பி நாற்பத்தி ஏழு விமானம் அணுகுண்டு ஒன்றை தவறுதலாக வீழ்த்தியதில் தெற்கு கரோலினாவில் பலர் காயமடைந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழு வாஷிங்டனில் அனாஃபி முஸ்லிம்களால் பணைய கைதிகளாக பிடிக்கப்பட்டிருந்த நூற்றி முப்பது பேரும் மூன்று இஸ்லாமிய நாடுகளின் கூட்டு முயற்சியை அடுத்து விடுவிக்கப்பட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டு ஒன்பது பாலத்தீன தீவிரவாதிகள் இஸ்ரேலில் பேருந்து ஒன்றை கடத்தி முப்பத்தேழு பொதுமக்களை கொன்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்று பாகிஸ்தான் அணுகுண்டு சோதனையை வெற்றிகரமாக சோதித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறு லித்துவேனியா சோவியத்திடமிருந்து தன்னிச்சையாக விடுதலையை அறிவித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டு திருகோணமலை துறைமுகத்தில் கரும்புலிகள் இலங்கையின் ரோந்து படகொன்றை மூழ்கடித்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பது இன்போசிஸ் இந்தியாவின் முதலாவது வணிக நிறுவனமாக நோஸ்டோக் பங்குச் சந்தையில் பட்டியலிடப்பட்டது. இரண்டாயிரத்து நான்கு ஸ்பானியா தலைநகர் மதுரிட்டில் இடம்பெற்ற தொடர் தொடர்ந்து குண்டுவெடிப்பில் நூற்று தொன்னூற்றி இரண்டு பேர் கொல்லப்பட்டனர். இரண்டாயிரத்து ஏழு தென் அமெரிக்காவின் வடகிழக்கில் உள்ள கயானா விண்வெளி ஏவுதளத்தின் ஆரியான் ஐந்து ராக்கெட் ஏவப்பட்டு வெற்றிகரமாக அது இன்சாட் நான்கு பி என்ற இந்திய செய்மதியையும் கைனெட் ஐந்து ஏ என்ற பிரித்தானியாவின் துணைக்கோளையும் சுமந்து சென்றது. இரண்டாயிரத்து ஒன்பது ஜெர்மனியில் வினெண்டன் பாடசாலையில் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் பதினாறு பேர் கொல்லப்பட்டனர், பதினொரு பேர் காயமடைந்தனர். இரண்டாயிரத்து பத்து செபஸ்டியான் பினேரா சிலியின் அரசு தலைவராக பதவியேற்றார். இந்நாளில் சிலியின் பிச்சிலெமு பகுதியில் ஆறு தசம் ஒன்பது அளவு ஏற்பட்ட நிலநடுக்கம் பதவியேற்பு நிகழ்வை பாதித்தது. இரண்டாயிரத்து பதினொன்று ஜப்பானின் ஒன்சு தீவில் வடகிழக்கு பகுதியில் எட்டு தசம் ஒன்பது புள்ளிகள் பெரும் நிலநடுக்கம் ஏற்பட்டு ஆழி பேரலையாக உருவெடுத்தது. ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்தனர். உலகின் இரண்டாவது பெரிய அணு உலை பேரழிவு இடம்பெற்றது. இரண்டாயிரத்து பன்னிரண்டு ஆப்கானிஸ்தானின் காந்தாரம் அருகே அமெரிக்க ராணுவ வீரன் பதினாறு பொதுமக்களை படுகொலை செய்தான். இன்றைய நாளில் இப்பூவுலகில் வந்துதித்து சாதனை புரிந்த சாதனையாளர்கள் சிலரை பற்றி அறிவோம். முன்னூற்றி எழுபத்தெட்டு திருத்தந்தை முதலாம் இன்னசென்ட் மலர்ந்த கத்தோலிக்க திருச்சபையின் உரோம ஆயராகவும் திருத்தந்தையாகவும் டிசம்பர் இருபத்தி இரண்டு நானூற்று ஒன்று முதல் மார்ச் பனிரெண்டு நானூற்று ஏழு வரை ஆட்சி செய்தார். இவர் கத்தோலிக்க திருச்சபையின் நாற்பதாம் திருத்தந்தை ஆவார்.
ஆயிரத்து எண்ணூற்று பதினொன்று பிரான்சிய கணிதவியலாளர் வானியலாளர் உர்பைன் லெவேரியே மலர்ந்தார். ஒரு பிரெஞ்சு கணிதவியலாளர் ஆவார். இவர் வான்கோள இயக்கவியலில் சிறப்பு புலமை பெற்றார். நெப்டியூனின் நிலவலையும் அதன் இருப்பிடத்தையும் கணித முறையால் கண்டுபிடித்து பெயர் பெற்றவர். ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றி எட்டு ராமகிருஷ்ண குருகுல மரபைச் சேர்ந்த துறவி சித்பவானந்தர் மலர்ந்தார். ராமகிருஷ்ண தபோவனம் என்ற அமைப்பை நிறுவினார். அதன் ஊடாக விரிவான கல்வி சேவைகளை நிகழ்த்தினார். பகவத்கீதை, திருவாசகம் போன்ற நூல்களுக்கு புகழ்பெற்ற உரைகளை எழுதியிருக்கிறார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பன்னிரண்டு இந்திய விடுதலை போராட்ட செயற்பாட்டாளர் என் ஜி ராமசாமி மலர்ந்தார். இந்திய விடுதலை போராட்ட வீரர், கோவை மாவட்டத்தின் முதல் சத்தியாகிரகியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். கோவை பாஞ்சால தொழிலாளர் சங்கத்தின் நிறுவன தலைவராகவும் விளங்கியவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதிமூன்று தமிழக எழுத்தாளர், பாடலாசிரியர், திரைக்கதை ஆசிரியர் சக்தி கிருஷ்ணசாமி மலர்ந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதுகளில் தொடங்கி எழுபதுகள் வரை பல தமிழ் திரைப்படங்களுக்கு கதை வசனம் எழுதினார். தமிழ் திரையுலகின் சிறந்த திரைக்கதை எழுத்தாளர்களுள் ஒருவராக கருதப்பட்டார். கிருஷ்ணசாமி அவர்கள் தனது எழுத்து பணியை நாடக ஆசிரியராக தொடங்கினார். சக்தி நாடக சபா என்ற நாடக கம்பெனி ஒன்றை நடத்தி வந்தார். இதனால் சக்தி கிருஷ்ணசாமி என்று அழைக்கப்பட்டார். அதில் நடிகர்களாக பணிபுரிந்த Sivaji Ganesan, V K Ramasamy, M N Nambiar போன்ற நடிகர்கள் பிற்காலத்தில் திரைப்படங்களிலும் வெற்றி பெற்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் கிருஷ்ணசாமி அவர்கள் வீரபாண்டிய கட்டபொம்மன் என்ற நாடகத்தை எழுதினார். சிவாஜி கணேசன் கட்டபொம்மனாக நடித்த இந்த நாடகம் வெற்றியடைந்தது. இதனைத் தொடர்ந்து அதனை திரைப்படமாக எடுக்க முடிவு செய்யப்பட்டது. ம போ சிவஞானம் அவர்களின் ஆய்வின் அடிப்படையில் கிருஷ்ணசாமி அவர்களே அதற்கும் கதை வசனம் எழுதினார். அவரது அனல் பறக்கும் வசனங்கள் அப்படத்தின் வெற்றியில் பெரும் பங்கு வகித்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து இருபத்தி இரண்டு மலேசியாவின் இரண்டாவது பிரதமர் அப்துல் ரசாக் உசேன் மலர்ந்தார். இவர் மலேசியாவின் மேம்பாட்டு தந்தை என்று பாராட்டப்படுகிறவர். மலேசியாவில் வாழும் பல இன மக்களின் பொருளாதார சமூகவியலை சமப்படுத்தும் வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தோராம் ஆண்டு புதிய பொருளாதார கொள்கையை உருவாக்கியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து இருபத்தி ஏழு இந்திய புற்றுநோய் மருத்துவ நிபுணர் வி சாந்தா மலர்ந்தார். இந்தியாவின் புகழ்பெற்ற புற்றுநோய் மருத்துவ நிபுணர். இவர் சென்னை அடையாறு புற்றுநோய் கழகத்தின் தலைவராக பணியாற்றியவர். மக்சேசே விருது, பத்மஸ்ரீ விருது, பத்ம விபூஷன் போன்ற புகழ்பெற்ற விருதுகளை பெற்றுள்ளார். உலக சுகாதார அமைப்பில் சுகாதாரம் குறித்த ஆலோசனை குழுவின் உறுப்பினராகவும் இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தொன்று ஆத்திரேலிய அமெரிக்க தொழிலதிபர் ரூபர்ட் மர்டாக் மலர்ந்தார். இவரின் வணிக நிறுவனம் நியூஸ் கார்பரேஷன் உலகின் மிகப்பெரிய ஊடக நிறுவனங்களில் ஒன்றாகும். போர்ப்ஸ் சஞ்சிகையின் உலக பணக்காரர்களின் பட்டியலில் இரண்டாயிரத்தி எட்டில் இவர் நூற்றி ஒன்பதாம் நிலையில் உள்ளார்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஆறு நோபல் பரிசு பெற்ற ஜெர்மானிய நச்சுயிரியலாளர் ஹரால்ட் சுர்ஹவுசன் மலர்ந்தார். ஹம்பர்க் மற்றும் டுசுல்டோர்ஃப் பல்கலைக்கழகங்களில் மருத்துவ ஆய்வுகளை மேற்கொண்டார். இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டில் உடலியல் மற்றும் மருத்துவத்திற்கான நோபல் பரிசும் பெற்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டு ஆங்கிலேய எழுத்தாளர் டக்ளஸ் ஆதம்ஸ் மலர்ந்தார். ஒரு பிரித்தானிய ஆங்கிலேய எழுத்தாளர் மற்றும் நாடகாசிரியர். அறிபுனை, அங்கதம், நகைச்சுவை ஆகிய பாணிகளில் புத்தகங்களை எழுதியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்கில் தன் முதல் படைப்பை வெளியிட்ட ஆதம்ஸ் பிபிசி தொலைக்காட்சி நிறுவனத்தின் மாண்டி பைத்தான் நகைச்சுவை நிகழ்ச்சியின் மூலம் பிரபலமடைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்து இலங்கை துடுப்பாளர் அஜந்த மெண்டிஸ் மலர்ந்தார். இலங்கை துடுப்பாட்ட அணியின் ஒரு பந்து வீச்சாளர். இலங்கை இராணுவத்தின் பீரங்கி படையில் பணிபுரிகிறார். இன்றைய நாளில் இப்பூவுலகில் வந்துதித்து சாதனை புரிந்து மறைந்த சாதனையாளர்கள் சிலரை பற்றி அறிவோம். ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்து மூன்று ஆங்கிலேய இராணுவ அதிகாரி ஜேம்ஸ் ஒட்டம் மறைந்தார். ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு சிப்பாய் கிளர்ச்சியில் போரிட்ட ஆங்கிலேய படைத்துறை மூத்த அதிகாரி ஆவார். அவரது வீர தீர செயல்களுக்காக பிரித்தானியரால் வீரராக கருதப்படுபவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஐந்து நோபல் பரிசு பெற்ற ஸ்கொட்டிய உயிரியலாளர் அலெக்சாண்டர் பிளமிங் மறைந்தார். நுண்ணுயிர் கொல்லியான பென்சிலினை பெனிசிலியம் நொடேட்டம் என்ற பூஞ்சையிலிருந்து பிரித்தெடுத்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு இந்திய விடுதலை இயக்க செயற்பாட்டாளர் பே அ சுந்தரம் மறைந்தார். இந்திய விடுதலை இயக்கத்தின் போது மகாத்மா காந்தியுடன் துணை நின்றவர். மதன் மோகன் மாளவியான் நம்பிக்கை பெற்றவர். பனாரஸ் இந்து பல்கலைக்கழகத்தின் செயலராக இருந்தவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்று அமெரிக்க கண்டுபிடிப்பாளர் பைலோ பான்ஸ்வர்த் மறைந்தார். ஓர் அமெரிக்க கண்டுபிடிப்பாளர் தொலைக்காட்சி பெட்டியை முழுமையான மின்னணு கருவியாக உருவாக்கியதில் முக்கிய பங்காற்றியவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பது ஆந்திர கர்நாடக இசைக்கலைஞர் ஆர் அனந்த கிருஷ்ணர் மறைந்தார். ஒரு கர்நாடக இசைக்கலைஞரும் தெலுங்கு, கன்னடம், சமஸ்கிருதம் ஆகிய மொழிகளில் பண்டிதரும் ஆவர். தனது பதினெட்டாவது வயதில் மைசூர் மகாராஜா கல்லூரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு தெலுங்கு பண்டிதராக நியமனம் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது வரை இந்த பதவியில் பணியாற்றியவர். திருப்பதிக்கு வந்து அங்கிருந்த ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கீழைத்தேய ஆய்வு மையத்தில் ஒரு ஆராய்ச்சியாளராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டு வரை பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஏழு மலையாள இயக்குனர், நடிகர், தயாரிப்பாளர் திக்குருசி சுகுமாரன் மறைந்தார். இந்திய அரசின் உயரிய விருதான பத்மஸ்ரீ விருதினை பெற்ற எழுநூற்றுக்கும் அதிகமான திரைப்படங்களில் நடித்துள்ளார். இரண்டாயிரத்தி இரண்டு ஜெர்மானிய கண்டுபிடிப்பாளர் ருடோல்ஃப் ஹெல் மறைந்தார். ஒரு ஜெர்மானிய புத்தாக்குனர். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஒன்று டிசம்பர் பத்தொன்பதாம் நாள் ஜெர்மனியில் பவேரியா நகரத்தில் பிறந்தார். இவர் தொலைநகல் சாதனத்திற்கு முன்னோடியான ஹெல்ஸ்டீஃபர் எனும் கருவியை கண்டுபிடித்தார்.
இரண்டாயிரத்து பன்னிரண்டு ஈழத்து எழுத்தாளர் த ஆனந்தமயில் மறைந்தார். ஓர் ஈழத்து எழுத்தாளர். சிறுகதை, கவிதை, குறுநாவல், நாடகங்கள், மொழிபெயர்ப்புகள், சிறுவர் பாடல்கள் போன்றவற்றை எழுதியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு ஏற்பட்ட ஒரு விபத்தின் போது ஏற்பட்ட தாக்கத்தால் இவர் நடையை இழந்தார். இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு மார்ச் பதினொன்று அன்று காலமானார். யாழ்ப்பாணம் கரவெட்டியை பிறப்பிடமாக கொண்டவர். பொலிகண்டியில் வசித்து வந்தார். ஆரம்ப கல்வியை கரவெட்டி மாணிக்க வாசகர் வித்தியாலயத்திலும் இடைநிலை கல்வியை நெல்லியடி மத்திய மகா வித்தியாலயம் மற்றும் கரவெட்டி விக்னேஸ்வரா கல்லூரியிலும் கற்றார். உயர்தரத்தை வல்வை சிதம்பரா கல்லூரியில் கற்றார். பேராதனை பல்கலைக்கழகத்தில் வெளிவாரியாக பயின்று கலைமாமணி பட்டம் பெற்றார். எழுதுவினைஞராக பணிபுரிந்த ஆனந்தமயில் அவர்கள் கொழும்பு பரீட்சை திணைக்களத்திலும் மட்டக்களப்பு, யாழ்ப்பாணம், அனுராதபுரம், நுவரேலியா, முல்லைத்தீவு ஆகிய கல்வி திணைக்களங்களிலும் பணியாற்றினார். இறுதியாக பருத்தித்துறை வலய கல்வி அலுவலகத்திலும் கரவெட்டி கோட்ட கல்வி அலுவலகத்திலும் பணியாற்றினார். ஆனந்தமயில் அவர்கள் எழுதிய சீதனம் என்ற நாடகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று கால பகுதியில் பொலிகை ஐக்கிய விளையாட்டு கழகத்தால் மேடையேற்றப்பட்டது. இவரது வாக்குறுதி, எதற்கும் ஓர் எல்லையுண்டு ஆகிய நாடகங்கள் இலங்கை வானொலியில் ஒலிபரப்பாகியுள்ளன. செல்லச்சாமி அவர்களின் விடுதலைக்கோர் பார்வை என்ற நாடகத்தில் பெண் வேடமிட்டு நடித்தார். ஒரு எழுதுவினைஞனின் டயரி என்ற சிறுகதை தொகுதி இரண்டாயிரத்தி எட்டில் வடக்கு மாகாண சிறந்த நூலுக்கான விருது மற்றும் எழுத்தாளர் ஊக்குவிப்பு மையம் வழங்கும் தமிழியல் விருது ஆகியவைகளை பெற்றுள்ளது. இரண்டாயிரத்து பதிமூன்று ஈழத்து பத்திரிகையாளர் எழுத்தாளர் சு சபாரத்தினம் மறைந்தார். சசி பாரதி என்ற பெயரில் சிறுகதைகள் எழுதியவர். யாழ்ப்பாணத்தில் இருந்து வெளிவந்த ஈழநாடு பத்திரிகையின் ஆசிரியராக பணியாற்றியவர். இறுதி காலத்தில் புலம்பெயர்ந்து தமிழ்நாட்டில் திரு புங்குடுதீவு ஆறாம் வட்டாரத்தில் சுப்பிரமணியம் செல்லம்மா ஆகியோருக்கு மகனாக பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தோராம் ஆண்டில் கொழும்பில் இருந்து வெளியான வீரகேசரி பத்திரிகையில் ஒப்பு நோக்காளராக பணியில் சேர்ந்த இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தொன்றில் ஈழநாடு பத்திரிகை யாழ்ப்பாணத்தில் தினசரியாக ஆரம்பிக்கப்பட்டதும் அதில் இணைந்து கொண்டார். முதலில் செய்தி ஆசிரியராகவும் பின் வாரமலர் ஆசிரியராகவும் இருபத்தைந்து ஆண்டுகள் பணியாற்றியுள்ளார். ஈழநாடு பத்திரிகை நிறுவனத்திலிருந்து ஓய்வு பெற்ற பின் சிறிது காலம் முரசொலி பத்திரிகையிலும் பணிபுரிந்தார். யாழ் இலக்கிய வட்டத்தின் தலைவராக பல ஆண்டுகள் பணியாற்றினார். சிறு கதைகள், குட்டி கதைகள் பல எழுதியவர். நூல்களாகவும் இவற்றை வெளியிட்டார். ஈழத்து பத்திரிகையாளர் சபாரத்தினம் அவர்களின் குட்டி கதைகள் நூல் ஆங்கிலத்திலும் வெளியாகியுள்ளது. ஈழநாடு பத்திரிகையில் இவர் எழுதி வெளிவந்த ஆசிரியர் தலையங்கங்களை தொகுத்து ஊரடங்கு வாழ்வு எனும் நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டில் தமிழியல் வெளியீடாக வெளிவந்தது. இரண்டாயிரத்து பதிமூன்று இந்திய கர்நாடக இசை பாடகர் ஸ்ரீபாத பினாகபாணி மறைந்தார். ஒரு மருத்துவர், பேராசிரியர் மற்றும் கர்நாடக இசை பாடகர் ஸ்ரீபாத பினாகபாணி அவர்கள் பெற்ற விருதுகளாவன: சங்கீத கலாசிகாமணி விருது, சங்கீத நாடக அகாடமி விருது, சங்கீத கலாநிதி விருது.
இரண்டாயிரத்து பதிமூன்று நூலகவியலாளர் தமிழறிஞர் வே தில்லைநாயகம் மறைந்தார். தமிழக நூலகத்துறையின் முன்னோடியாக கருதப்படுபவர் கன்னிமாரா பொது நூலகத்தின் முதல் தொழில்புரி நூலகர், தமிழ்நாடு அரசு பொது நூலகத்துறையின் முதல் தொழில்புரி நூலக இயக்குனர். மதுரை அமெரிக்கன் கல்லூரியில் இடைநிலை இளங்கலை கல்வியை பெற்ற சென்னை பல்கலைக்கழகத்தில் பயின்று நூலக அறிவியல் பட்டயமும் நாக்பூர் பல்கலைக்கழகத்தில் பயின்று பொருளியலில் முதுவர் பட்டமும் பெற்றார். டில்லி பல்கலைக்கழகத்தில் பயின்று நூலகவியல் முதுவர் பட்டம் பெற்றார். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பயின்று பிரான்ஸ், ஜெர்மன் மொழிகளில் சான்றிதழ்களும் பெற்றிருக்கிறார். மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தில் பயின்று சோதிடத்தில் சான்றிதழும் பெற்றார். விடுதலை பெற்ற இந்தியாவில் ஒரே துறையில் தொடர்ந்து பத்து ஆண்டுகள் இயக்குநராக இருந்தவர் இவர் ஒருவரே ஆவர். தேசிய மாநில பல்கலைக்கழக நூலக குழுக்கள் பலவற்றில் உறுப்பினராக இருந்துள்ளார். நூலக இயக்கத்தின் பண்பும் பயனும் என்றும் இல்லாத அளவு உயர்ந்த வீச்சினை பெற்ற இவரது ஆட்சி காலம் தமிழக நூலக இயக்கத்தின் பொற்காலம் என்று நூல் சார்ந்த எல்லோரும் இவரை புகழ்ந்துள்ளார்கள். எனவேதான் இந்திய நூலகத்துறை முன்னோடி அரங்கநாதன் அவர்களின் ஏகலைவ மாணவரான இவரை தமிழக பொது நூலக இயக்கத்தின் தந்தை என புகழ்கின்றனர். இன்றைய நாளுக்கான சிறப்பு விடுதலை நாள் லித்துவேனியா. லித்துவேனியா சோவியத் ஒன்றியத்திலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் விடுதலை பெற்றது. மீண்டும் நாளை வரலாற்றில் இன்று சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம் உறவுகளே.